வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோருக்கு புவியியல் பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல ஒரு ஏழு யூனிட் படிச்சாவே போதும், ஃபுல் மார்க் வாங்கிடலாம். அதுக்கு நமக்கு சூப்பரான எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கூற்று ஏ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பொருளாதாரத்தில் பொதுவாக மந்த நிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வோர் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. அதுக்கு காரணம் ஆர் கொடுத்திருக்காங்க. இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகில் முதல் இடத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் எங்க இருக்குன்னா, பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல புவியியல்ல வந்து ஏழாவது இயலா தமிழ்நாட்டு தமிழ்நாடு மானிட புவியியல் அப்படின்ற யூனிட்ல இருநூத்தி நாற்பதாவது பேஜ் எடுங்களேன். அதுல பாருங்க, இது பாருங்க, அது நான் சிமெண்ட் தொழிலகம் அப்படின்ற சப்டைட்டில் இருக்கு. அதுல நான் ஹைலைட்டே பண்ணியிருக்கேன். சிமெண்ட் தொழிலகம் பொருளாதாரம் மந்த நிலையில் நிலையிலும் உற்பத்தி மற்றும் நுகர்வோரில் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து வந்தது. கரெக்டுங்க. இதுதான் நம்ம எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க, டைரக்டா கேட்டிருக்காங்களா? நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, நான் மற்றதெல்லாம் விட்டுட்டேன், இன்னொன்று ஹைலைட் பண்ணியிருக்கேன். இரண்டாவது இடத்தை வகிக்கும் நாடாக உள்ளது. அதாவது சிமெண்ட் உற்பத்தியில ரெண்டாவது இடத்துல வகிக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா நம்மளுடைய கொஸ்டின்ல என்ன கே சொல்லியிருக்காங்கன்னா, உலகில் முதல் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துல தான் இருக்கு. அப்ப காரணம் தப்பு. அப்ப கூற்று கரெக்டு, காரணம் தப்பு. அப்படி பார்த்தா ஆப்ஷன் ஏ பாருங்க, ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. ஸோ இது டைரக்ட் கொஸ்டின் புத்தகத்திலிருந்து கேட்டிருக்காங்க. இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புவியியல்ல கேட்கப்பட்ட கேள்விகள் எந்த புத்தகத்துல இருந்து நேரடியாக கேட்டிருக்காங்க அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணியே புக் குரூப்பே யூனிட்டு எந்த பேஜ் நம்பர்ல இருக்கு அதை ஹைலைட் பண்ணி உங்களுக்கு ஒரு PDF ரெடி பண்ணியிருக்கேன். இதை நான் பிடிஎஃபாகவே தரேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அதாவது பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல ஏழு இயல் மட்டும் நீங்க படிச்சா போதும். மினிமம் அஞ்சுல இருந்து எட்டு கேள்விகள் வரைக்கும் நேரடியா கேட்பாங்க அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் தாங்க. இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம்.
நம்ம குரூப் ஃபோர் ஜிகேல பத்து யூனிட்டா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. இருக்கிறதுலயே ரொம்ப ஈஸியானது டைரக்டா கொஷின் கேட்கக்கூடிய பகுதி யூனிட்டுன்னு பார்த்தா அது மூணாவது யூனிட்டா இருக்கிற புவியியல் தாங்க. ஸோ இந்த புவியியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவிகிதம் டென்த்து புக்கில் தான் இருக்கு, டென்த்து புக்கில் தான் கேட்குறாங்க. என்ன சார் சொல்றீங்க? இப்போ நான் என்ன பண்ணுங்க, டென்த்து நியூ புக்கை இருக்குதா எடுத்துக்கங்க, இல்லைன்னா PDF டவுன்லோட் பண்ணிங்க. அதில் புவியியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு யூனிட் இருக்கும். ஃபர்ஸ்ட் யூனிட்டா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு. இது நம்மளுடைய ஜிகே சிலபஸ்ல யூனிட் த்ரீல புவியியல்ல வரும். சரிங்களா? தெளிவாக சொல்றேன், குழப்பிக்காதீங்க. அதுக்கப்புறம் இந்திய கா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இதுவும் புவியியல்ல வந்துடுது. அதுக்கப்புறம் வளங்கள் மற்றும் தொழில்கள், இதுவும் புவியியல்ல வந்துடும். அதுக்கு அடுத்தது மிக முக்கியமான யூனிட் இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், இதுவும் புவியியல்ல வந்துடும். ஃபைனலா வேளாண்மை கூறுகள். இந்த அஞ்சு யூனிட் மட்டுமே புவியியல்ல கவர் ஆகுது. தொண்ணூறு சதவீதம் கவர் ஆயிடுச்சு. மீதி பத்து சதவீதம் தான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்குது. அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததா நம்மளுடைய சிலபஸ்ல யூனிட் நைன் இருக்கும். புதுசாக யூனிட் எயிட்டு நைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சேர்த்துட்டாங்க. அதுக்கு முன்னாடிலாம் கம்மியாக தான் இருந்துச்சு யூனிட். சரிங்களா? அந்த யூனிட் நைன்ல தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படின்ற டென்த்து சோசியல் சயின்ஸில் இருக்கிற இந்த யூனிட்டும், அதுக்கு அடுத்த யூனிட்டா தமிழ்நாடு மானிட புவியியல், இந்த ரெண்டு யூனிட்டுமே யூனிட் நைன் சிலபஸ்ல வருது. சொல்ற கான்செப்ட் புரியுதுங்களா? ரைட். அப்ப இதுவும் பார்த்தா தமிழ்நாடு புவியியல், அவ்வளவுதான். ஸோ இது இந்தியா புவியியல் அஞ்சு யூனிட்டும், இந்த ரெண்டு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புவியியல். ஓகேங்களா? புரியுதுங்களா? இந்த அஞ்சு பிளஸ் ரெண்டு ஏழு யூனிட் படிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஆச்சரியப்படுவீங்க. எட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடேங்க அப்பா, டைரக்டா. சரிங்களா? அதுக்கு ப்ரூஃபே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கண்டிப்பா அஞ்சுல இருந்து எட்டு கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா தொண்ணூறு சதவீதம் கவர் ஆயிடுது. சரிங்களா? சூப்பருங்க. இப்போ உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, எட்டு கொஸ்டினா புக்கில் டைரக்டா கேட்டிருக்காங்க ஏழு யூனிட்ல இருந்து அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதனால தான் யூனிட் வைஸா பிரிச்சே இருந்திருக்குங்க. இங்க பாருங்களேன், ஃபர்ஸ்ட் யூனிட்டா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்புன்னு சொன்னேன் இல்லையா? அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னா, சரியான வாக்கிய நான் மொத்தம்லாம் படிக்கல, ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் மட்டும் ஒரு உதாரணத்துக்கு காமிச்சிட்டு PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். சரிங்களா? அப்புறம் நான் மொத்தம் படிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ இங்கே என்ன கேட்குறாங்கன்னா, சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்குவோம். வாக்கியம் ஒன்று, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வாக்கியம் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அலையாத்தி காடுகள் மங்குவோரா காடுகள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, டென்த்து நியூ புக்கில் இந்த யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அலையாத்தி காடுகள் அப்படின்னு இருக்கும். அதில் இங்கே பாருங்களேன், ஸோ அலையாத்தி காடுகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மங்குவாரா காடுகள் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்ட், ரெண்டாவது வாக்கியம். சரிங்களா? அடுத்தது இதுலயே பாருங்க, இங்க பாருங்க, நான் ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன், இதுல ஹைலைட் பண்ணல. இது பாருங்க, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் உலகில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளன. ஸோ இந்த அலையாத்தி காடுகள்ல தான் இந்த வாக்கியம் ஒன்றும் வாக்கியம் ரெண்டுமே இருக்கு. சரியா டைரக்டா கேட்டிருக்காங்க. மறுபடி மறுபடியும் சொல்றேன், புவியியல் பொறுத்த வரைக்கும் சுத்தி வளைச்செல்லாம் கேட்க மாட்டாங்க, புக்கில் இருக்கிறத அப்படியே டைரக்டா கேட்பாங்க. அதை நம்ம தெளிவா படிச்சிட்டோம்னா ஈஸியா வாங்கிடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்தது அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புக்கில் தான் இருக்குது. இது வந்து ரெண்டா அதாவது இங்க பாருங்க, இதுல வந்து இயர் எதுவும் கொடுக்கலன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோருங்க. இயர் கொடுத்துருந்தா இதுல கொடுத்துருக்கேன் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் அப்படின்னு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா என்ன கொஸ்டின்னா, கீழ்காணும் வாக்கியங்கள் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டாங்க. மூணு ரோம லெட்டர் கொடுத்துருக்காங்க. First Roman letter Zanskar, Ladakh, Kailash மற்றும் காரகோரா ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா நம்மளுடைய டென்த்து நியூ சோசியல் சயின்ஸ் புக்கில் இயல் ஒன்றுல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்புன்னு இருக்குங்க. அதில் நூற்றி நாற்பதாவது பேஜ் நம்பர் எடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் இமய இமயமலைன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் அவங்க சொன்னது பாருங்க, அப்படியே இருக்குது பாருங்க, கைலாஸ்லேருந்து எல்லாமே இருக்குது, கரெக்ட். அதுக்கு கீழவே இருக்கும், இதில் அடி எதுவும் இல்லை. அதாவது ரோமன் லெட்டர் ரெண்டு பாருங்களேன், சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதியில் குறைவான மழை பெய்கிறது. அது இங்கே கீழவே இருக்கும், அது கட் ஆகிட்டு இருக்கு. இந்த பேராகிராஃப் கீழவே இருக்கும். நூற்றி நாற்பது நூற்றி நாற்பதாவது பேஜ் நம்பர்ல செக் பண்ணிங்க, அதுவும் கரெக்ட். அதுக்கு அடுத்ததான் மூணாவது ரோமன் லெட்டர் என்ன சொல்றாங்கன்னா, வெளிர் இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெளிர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணாவது பேஜ் நம்பர்ல பாருங்களேன், நூற்றி நாற்பதுல ரெண்டு ரோமன் லெட்டரு, நூற்றி நாற்பத்தி மூணு ரெண்டு பேஜ் தள்ளி அடுத்த இது கேட்டிருக்காங்க. வெளிர் இமயமலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன், அந்த கேட்கப்பட்டதை மட்டும் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இது மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடராகும். இங்க தொடர்ச்சி அற்றன்னு சொல்லியிருக்காங்க, இங்க தொடர்ச்சியான அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தெளிவாக புரியுதுங்களா? புக்கிலும் தான் டைரக்டாக கேட்பாங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயத்த கரெக்டாக அக்யூரேட்டாக படிச்சுட்டா ஈஸியாக போட்டுடலாம். அப்போ ரோமன் லெட்டர் ஒன்றும் ரெண்டும் கரெக்டு, ரோமன் லெட்டர் மூணு வந்து தவறு. இந்த புக்கு படிச்சதாலே இது ஆன்சர் போட்டுடலாம்.
ஓகேங்களா? புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்று இந்திய அமைவிடம் நிலத்தோற்றம் வடிகால் அமைப்பு இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர், இந்த ரெண்டு எக்ஸாமில் மட்டுமே அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. யூனிட் ஒன் வந்து ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோர்லேயும் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம்ங்க, அதை மாற்றுக்கிறதே இல்லை, இல்லாமல் வரவே வராது. ஸோ இப்படி தான் நம்ம யூனிட்டை செலக்ட் பண்ணி படிக்கணும். அப்படி படித்தாதான் ஜிகே மறக்காது, நம்மளால எளிமையாக ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டாக நமக்கு வந்து இந்த யூனிட் ரொம்ப முக்கியம். நான் இந்த ஒரு ரெண்டு எக்ஸாம் மட்டும் ஒப்பிட்டு சொல்லலை, நான் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஷின் ஒப்பிட்டே சொல்லுவேன். அது ஃபியூச்சரில் அதே மாதிரி ப்ரூஃப் காமிக்கிறேன். சரிங்களா? பட் என்ன, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த புக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல புக்கு மாறிடுச்சு, அப்புறம் கொரோனா காலகட்டம், அதுக்கப்புறம் புக்கு மாறினதுக்கு அப்புறம் தான் ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான் நடந்திருக்கு. அதனால தான் ரெண்டு எக்ஸாமை நான் மெயினாக வச்சு காட்டுறேன். சரிங்களா? அதுக்காக இந்த ரெண்டு வச்சு நான் ஒப்பிட்டு சொல்ல, பழைய கொஷின் பேப்பர் ஒப்பிட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ யூனிட் டூ இந்தியா கா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னு கேட்டா, சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரோம லெட்டர் ஒன்னுல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கரண்ட் அஃபேர்ல கூட இந்த கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துங்க. அதுல வந்து பாருங்களேன், ஹைலைட் பண்ணியிருக்கேன். இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டுகிறது இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ரோம லெட்டர் ஒன்று பர்ஃபெக்டா கரெக்ட். அதுக்கு அடுத்ததா ரோம லெட்டர் டூ பாருங்களேன். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அதே பேஜ் நம்பர்ல தாங்க இருக்குது. கீழவே அந்த பேராகிராஃப்ல இருக்கும். இங்க பாருங்க, இந்திய அரசு இது இல்லை, இது இது ஆ ஆ இல்லை இல்லை இது வந்து அடுத்த ரோம லெட்டர். இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்ற கலர் பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் தொடங்கியிருக்காங்க. பட் இங்க எழுபத்தி நாலுன்னு ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா போட்டு கேட்டிருக்காங்க. அப்போ ரோம லெட்டர் ரெண்டு வந்து தவறு. கரெக்டா புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்தது ரோம லெட்டர் த்ரீ பாருங்க. இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள பாதுகா பாதுகாப்புகளை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்க கீழே ஏதோ இருக்கு பாருங்க, அதே புக் பேஜ் தான். இந்திய அரசாங்கம் பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள், அதாவது பதினெட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இங்க பதினாறு நம்பர் குறைச்சு கேட்டிருக்காங்க. அப்போ ரோம லெட்டர் ரெண்டும் தப்பு, மூணும் தப்பு, ஒன்று மட்டும்தான் கரெக்ட். ஒரு புக்கு பேஜ் நம்பர்ல உங்களுக்கு தெரியுமா கலர் பாக்ஸில் ஒரு ரோமன் லெட்டரும், மீதி புத்தகத்துக்குள்ள ரெண்டு ரோமன் லெட்டரும் கேட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு பாருங்க. யூனிட் வந்து நமக்கு கம்மியாயிடுச்சு, ஏழு யூனிட் படித்தாவே போதும். ஓகேவா? தொண்ணூறு சதவீதம் போதும். ஆனால் அந்த ஏழு யூனிட்டும் வரி வரியாக படிக்கணும். வரி வரியாக இன்ட் அடித்து படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே புவியியலை அடிச்சிடலாம், மார்க் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். சரிங்களா? இதே மாதிரி தான் மற்ற டாப்பிக்கும். இப்போ வந்து யூனிட் த்ரீல வேளாண்மை கூறுகளில் கேட்கல. ஆனால் வேளாண்மை கூறுகள் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு கேள்வி கேட்டுன்னு வராங்க. பட் இந்த ரெண்டு எக்ஸாமில் கேட்கல. அடுத்தது வளங்கள் மற்றும் தொழில்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒன்று ரெண்டு மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் யூனிட் அஞ்சில் இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், இதில் வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு கேள்வி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. அடுத்தது யூனிட் சிக்ஸில் இந்தியா இயற்கை பிரிவுகள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேருந்து ஒரு கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. அடுத்தது யூனிட் செவன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மானிட புவியியல், இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வியும். அதுவும் எப்படி கேட்டிருக்காங்கன்னா இங்கே பாருங்க, புவிசார் குறியீடை பேஸ் பண்ணி இந்த பாக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. மஞ்சள், பாய், வண்ணத்து பூச்சி, அப்புறம் வந்து சுங்கடி, இதெல்லாம் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி இதுலேயும் பாக்ஸ்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. எப்பவுமே பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. கலர் பாக்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நான் இப்போ என்ன இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் இந்த பிடிஎஃப் தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணி ஒரு முறை பாருங்கள். கொஷின் எந்த ஏரியாவில் எங்கே கேட்குறான்னு நீங்கள் புக் எடுத்து கூட பாருங்கள். நான் கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லிட்டேன், எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்கன்னு ஹைலைட் பண்ணியே சொல்லிட்டேன். அப்போ புக்கில் எப்படி உள்ள ஒரு பகுதியிலேருந்து கேட்குறாங்க அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்ல வரேன்னா, புவியியலுக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கெல்லாம் படிக்க வேணாம். அதை நான் குறிப்பிட்ட யூனிட் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி படித்தாவே போதும். அதில் டென்த்து புக்கில் இந்த ஏழு யூனிட் இருக்குல்ல, இந்த ஏழு யூனிட் நீங்கள் படித்தாலே போதும், தொண்ணூறு சதவீதம் கவர் ஆகிடுது. பத்து சதவீதம் தான் வேற இடத்துக்கு போகுது. பத்து கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒம்பது கேள்வி இங்கே தான் இருக்கும், ஒரு கேள்வி தான் வெளியே போகும். சொல்கிறது புரியுதா? அப்படிதான் கேட்பாங்க. ஆனால் எப்படி படிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு ப்ரூஃபோடு கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதை இது முதல்ல இதை பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு சொல்லிடுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சா ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம புவியியலை ஓவராலாக எந்தெந்த யூனிட் படிக்கணும் அப்படின்றத ஒரு ப்ளூ பிரிண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு நம்ம அடுத்த தலைப்புக்கு போகலாமா, இல்லை இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்திய அரசியலமைப்பில் எங்கேருந்து கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்க, எந்த புக்கில் கேட்டிருக்காங்க, புவியியல் புவியியல் பார்த்துட்டுமா, பொருளாதாரம், இந்த மாதிரி வரலாறு, அதெல்லாம் முதல்ல முடிச்சுட்டு போகலாமா? நான் சொல்கிறது புரியுதா கேள்வி? அதுக்கு தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் படித்த நூற்றி தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் வாங்க முடியும். நாங்கள் தயாராக இருக்கோம், நீங்கள் வாங்க தயாராக இருக்கீங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.